வணக்கம் அன்பர்களே, Cinema Kadhaippom YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில பார்க்க போற தலைப்பு, தமிழ் சினிமால ஹாரர் படங்கள் ஏன் வந்து நகைச்சுவையோடு இருக்கு அப்படிங்கிறது தான். ஹாரர் அப்படிங்கிறது என்ன ஜானர் அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்த்துருவோம். ஸோ திகில் திரைப்படங்கள். ஸோ திகில் திரைப்படங்கள்ன்றது பொதுவாக ஒரு பயத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த உணர்வை வந்து பார்வையாளர்களுக்கு கடத்தக்கூடிய ஒரு திரைப்படங்கள், வகையான திரைப்படங்கள். ஸோ அதுதான் வந்து இன்டென்ஷனாக இருக்கும். பட் எக்ஸப்ஷனல்ஸும் இருக்குது. இப்போது லைக் ஹாலிவுட்லேயே கூட பார்த்தோன்னா ஸ்கேரி மூவிஸ் அப்படிங்கிற படங்கள்லாம் வந்து ஹாரரும் இருக்கும், ஆனால் வந்து பேய் வந்து காமெடி பண்ணிட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி அந்த ஜானரும் வந்து அந்த மாதிரியான ஒரு நோக்கத்தோடயும் வந்து படங்கள் எடுக்கப்படுது. ஹாலிவுட்லேயுமே கூட பல மூவிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஒரு அந்த திகில் உணர்வை மட்டுமே வந்து ஏற்படுத்தக்கூடிய படங்கள் வந்து நிறைய வந்திருக்கு. தமிழ் சினிமாவில் ஒரு பியூர் ஹாரர் ஃபிலிம்ஸ் வந்து என்ன அந்த எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்த சில படங்களை பற்றி பார்ப்போம். ஸோ தமிழில் அப்படி அந்த உணர்வை கொடுக்கக்கூடிய ஒரு ரெண்டு படங்கள் சமீப ஆண்டுகளில் வந்த படங்களை பற்றி சொல்லலாம். ஸோ முதல் வந்து பீஸா அப்படிங்கிற திரைப்படம். ஸோ இந்த படம் வந்து அந்த ஒரு வீட்டுக்குள்ளே வந்து ஒரு போர்ஷன் ஒன்று வந்திருக்கும். ஸோ அந்த பங்களாக்குள்ளே. ஸோ அந்த போர்ஷன் வந்து ரொம்ப ஒரு த்ரில்லிங்காக வந்து தேட்டரில் இருக்கும். நான் கூட வந்து அந்த படத்தை தேட்டரில் பார்க்கும்போது ஸோ ரொம்ப ஒரு த்ரில் எஃபெக்ட் இருந்தது. ஸோ அந்த படம் வந்து சொல்லலாம். அதே மாதிரி இன்னொரு ஒரு மூவி வந்து உண்மையாகவே கிளாசிக்காக ஒரு படம் ஒன்று இருந்தது அப்படின்னு சொன்னால் திரு மிஷ்கின் அவர்களுடைய பிசாசு திரைப்படம். ஸோ அந்த படம் வந்து ஸோ வந்து ஒரு பேய் வந்து வேற ஒரு கோணத்தில் வந்து காமிச்சிருப்பாங்க. ஸோ அது வந்து ரொம்ப அழகாக வந்து இருக்கும். அதே மாதிரி அதை வந்து ஒரு லாஜிக்கலாக வச்சு அது அந்த பேய் வந்து என்ன சொல்ல வருது அப்படிங்கிறத வந்து அவங்க கிளைமேக்ஸில் ரிவீல் பண்ணது வந்து ப்ரில்லியண்ட்டாக இருக்கும். ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து எக்ஸலண்ட்டாக பண்ணியிருப்பார் திரு மிஷ்கின் அவர்கள். ஸோ அந்த படம் வந்து ரொம்ப ஒரு தமிழ் சினிமாவில் வந்து ஒரு ஹாரர் ஃபிலிம்ஸில் ஒரு பியூர் ஹாரர் ஜானரை வந்து தொட்டிருக்கோம் அப்படிங்கிறத நான் சொல்லலாம். அதே மாதிரி இந்த திகில் காமெடி ஜானரை பற்றி நம்ம பேசுவோம். ஸோ அது தமிழில் அப்படி வந்த சில படங்களை பற்றி பேசணும் அப்படின்னா ஆல்மோஸ்ட் இப்போ நான் சொன்ன ஒரு சில படங்களை தவிர்த்து ஆல்மோஸ்ட் எல்லா படங்களும் வந்து அந்த கலவையில தான் வருது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு காஞ்சனாவாக இருக்கலாம், அதே மாதிரி வந்து அரண்மனையில் வந்து இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்து பல படங்கள் வருது. ஸோ இது என்ன அப்படின்னா இது வந்து காஞ்சனா வந்து நல்லா இருக்கும், த்ரில்லிங்காக இருக்கும், அவரோட பர்ஃபார்மன்ஸ் வந்து மாஸாக இருக்கும். அதே நேரத்தில் அவர் வந்து கேரக்டராகவும் வந்து அவர் ஒரு பயந்தாங்கோலி கேரக்டர். ஸோ அந்த சீன்ஸ் எல்லாமே போர்ஷன்ஸ் எல்லாமே வந்து காமெடியாக பண்ணியிருப்பார். அதே